நாம் இப்போது எங்கே வந்திருக்கின்றோம்?
கூத்தாட வந்துக்கிறோம்.
கொள்ளையடிக்க வந்திருக்கின்றோம்.
இங்க பாரு,
ஏய்,
போ.
என்னடா
இந்த அனந்த கானகத்தில அழகான ஒரு அம்மன் ஆலயம்.
கானகத்திலே அம்மன் ஆலயம் தெரிகின்றது.
அம்மன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய
தங்க நகைகளை களவாட வேண்டும்.
பேசிக் கொண்டிருந்தார்.
நேர போவத தெரியாது.
புறப்படு.
ஓடிவா. புறா கொள்ளையடிக்கலாம் என்று அம்மன் ஆலயம் சென்றார். அதோ பார்த்தாயா, யாரோ தன்னை தனிமையில் ஒரு பெண் செல்கின்றார்.
எதா
அதோ படுறா.
எதா மச்சான்?
ஏய், அதோ படுறா.
ஏ சனின, யாரோ இன்ட்ரோல் எழுந்து போறாங்க, அவங்கள கூப்பிட்டுக்கிறா.
இல்லடா, அவருக்கு முன்பாக பார், தன்னை தனிமையில் ஒரு பெண் செல்கின்றார். அவர் யார் என்று பார்க்க வேண்டும். புறப்பட்டு போகலாம்.
மச்சான் வாடா.
என்னடா என்னடா,
அவ பின்னாடி அழகே இப்படி அழகாக்குதுன்னா
முன்னாடி எப்படி இருக்கு? அதுவும் அப்படிதான் இருக்கும். பேசிக்கொண்டுதான் நேரம் போக தெரியாது.
உனக்கே தெரிஞ்சு.
அவள் வழிவகுக்க வேண்டும்.
அண்ணனோ தாகத்தோடு இருக்கின்றார். அம்மன் ஆலயத்திலே அமர வைத்து விட்டு வந்திருக்கிறேன். அம்மனுக்கு தாகம் தீர்க்க தண்ணீர் கொண்டு வந்து விட்டேன். ஆதலால் தாகத்தோடு இருக்கக்கூடிய அண்ணனை சென்று பார்க்க வேண்டும்.
அம்மாடா, ஓடியா ஓடியா ஓடியா. அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த வழி.
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த வழிக்கு போட்டுக்கின மடக்கி. அடிய பொண்ணு கிட்ட வாடி எனக்கு நீ தான் ஜோடி, நீ வேணாம் போடி. சிலுக்கு சுமிதவ செலுத்துக்கிற.
ஏய், எனக்கு தாவா.
ஏய் ஏய்
ஏய் ஐயா, ஏய் எனக்கு தாவா.
ஆமா
தொட்டு பேசாத, தூரமா நின்னு பேசு. தூரமா நின்னு பேசுறா.
செருப்பால்
ஏய்
மாடிக்குங்கிற நக்கற அட்டாலும் போடா உள்ள
ஏய் ஏய் விடாத.
எப்படி கேப்பா
ஏய் என்னால தாங்க முடியல. விடுறா.
தாங்க உம்மால கட்டை மேல வச்சு தேய்ச்சி போடுவாங்க.
ஆமாடா. ஏய்
என்ன நினைப்பா நம்மடாவா? ஏய் ஊ சொல்றியா பாப்பா, ஊ சொல்றியா? உம்மால ஊ சொல்றியா? உம்மால ஊ சொல்றியா?
ஏய் போடா. ஏய் அந்த பொண்ணை பார்த்து என்ன பாட்டு பாடின? ஏய் என்ன பாட்டு பாடின?
டென்ஷன் பண்றதுடா பாடு.
அவளை பார்த்து என்ன பாட்டு பாடின
ஊ சொல்றியா பாப்பா, ஊ
சொல்லு. என்ன டேய் என்ன பாட்டு பாடின?
ஊ சொல்றியா பாப்பா, ஊ சொல்றியா பாப்பா?
அப்படியே அவ ஊ சொல்லிட்டா என்ன பண்ணுவா?
உள்ள இருக்கு போய் ஒண்ணுக்கு போய் பொம்பளை முன்னாடி அடிக்காதடா பாடு கோடு.
ஓடி
என்ன நினைப்பா என்ன?
அவளை.
ஓ மயிருக்கோ
ஏய் அவள் யார்? எந்த நாடு?
கேட்கறேன்டா பாடு.
யாரு?
மத்த ஆளு கடைக்கெல்லாம் நாங்களே மாத்தி மாத்தி
ஆமா, ஏய் என்ன வழி நடத்துங்க. நீங்க இருவரும் யாரு? நீ யாரு? அவன் யாருடா? யாருடா?
அம்மால சப்ப,
ஏய் யார தப்பன்ற?
அம்மால வாடி சப்ப.
ஆமா, அதுக்கு வேற ஆளாச்சு யாருன்னா பாரு.
இந்த அனந்த கானகத்திலே நம்மளால நல்லா காட்டேரி கோயிலுக்கு பொங்கல் வைக்கிற மாதிரி அழகா அழகா இது. அம்மால பார்க்க சொல்லி அம்மா பொண்ணும் போல இருக்குது.
ஏய் என்னத்த
ஜட்டி
ஜட்டி போட கூட இடம் இருக்காது பாத்துக்க.
அடிச்சுடுறீங்களாப்பா?
ஆமா என்னடா? ஏய் என்ன என்னடா? என்ன என்ன என்ன
போயிட்ட. ஏய் கேள்றா அவளை.
அம்மால என்ன அம்மால மூக்குல பூரா விட்டுடுவேன்.
என்னடா? ஏய் என்னை பத்தி உனக்கு தெரியாது. என்கிட்ட வச்சுக்கிறேன்னு வச்சுக்க, வெண்டைக்காய் புட்டுற மாதிரி புட்டுடுவேன்.
வண்டு கப்புடுற மாதிரியா?
ஆமா புட்டுடுவேன்.
ரொம்ப வாய் வாயின்னு இருக்காது.
விட்டு சும்மா வைக்காத.
வேற
போலூர் பஜாருக்கு லோடு ஏத்து.
ஏன்?
உம்மால சொன்ன வெண்டக்கா தாங்க மாட்டேன்.
ஏய், அந்த சோனியை எப்படி நீக்கிட்டு வெண்டைக்காய் போடணும்னு எனக்கு தெரியும்டா.
சொன்ன நீங்களும் நீக்கிறீங்களா?
ஆமா,
அன்பே ஆருயிரே, இப்பேற்பட்ட அழகை பார்த்தது கிடையாது.
என்னடா? ஏய், அதுக்கு
I love you,
I love you.
I love you.
அப்படின்னா என்னடா?
அப்படின்னா 143 ஓலை வெட்டுறது, அக்கிங் பக்கிங் டப்பாங் டப்பாங்.
அப்படின்னா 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 சரி, அதெல்லாம் போகட்டும். அண்ணன் எனக்காக காத்துட்டு பாடுற, நான் போயிட்டு வரேன்.
ஏய், எங்க போனா?
அண்ணன் எனக்காக காத்துட்டு பாரு.
அண்ணங்கிட்டயா?
ஆமா,
நீ அண்ணங்கிட்ட போனீன்னா நாங்க யாராண்ட போறது?
உங்க அம்மா இருக்கிற பாத்தியா வீட்டுல, உன் அக்கா இருக்கிற கோடைக்காளி, அவகிட்ட போ.
அவங்களாண்ட ஆள் போய்க்கிறாங்க.
அப்ப உங்க அம்மாண்ட போடா.
அலராதே அண்ணமே, அழகு சின்னமே, உன்னை அடைய வேண்டும் என்பது எங்கள் நெடுநாள் எண்ணமே.
என்னடா? ஏய், அது கனவுல கூட ஒரு நாள் நடக்காதுடா.
உம்மால கனவோ நனவோ உம்மால கம்முனு படு வா.
என்ன
ஏய், கேக்குறல்ல படு, கேக்குறல்ல படு.
என்னது? பொண்ணு காலேஜ் போயிருக்கிற அவ உட்கார்ந்து வாசல்
ஏய் படு.
உம்மால படு.
முடியாதுடா.
ஏய், ஏன் கொஞ்சம் பேசிக்கிற கேரளாவில?
பொண்ணு காலேஜ் போய்க்கிறா, நைட்டு ஷிஃப்ட் போறா பொண்ணு. ஏய் அம்மா பள்ளி மாமாவை டென்ஷன் பத்தாது.
ஏய், முடியாதுடா, முடியாதுடா. ஏய், முடியாதுடா.
ஏய், மண்ணு சாப்பிட்ட மனுஷன் நாங்கன்னா சாப்பிடுவோம்.
மண்ணு தின்னாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி மானம் கட்டவங்க கிட்ட எல்லாம் போக மாட்டோம்.
மானம் கட்ட வந்தாண்டி ஊருக்கு பெரியவன். நாங்கெல்லாம் ஜல்லி போடாத பில்லு வாங்குற ஆளுங்க. அம்மாட அண்ணன் தாண்டி
என்னடா?
கண்ணந்தனி காட்டுக்குள்ளி ஜோடி நாம குட்டிக்குள்ளி மாமா இவ பக்கத்திலே.
அண்ணன் அடிக்காதடா.
ஐட்டு மாட்டேன்.
ஏண்டா? ஏய்
இவனும் போக மாட்டான் போல.
ஏண்டா, உயரமே எட்டுல உனக்கு அதுக்கு சேர் போடுறா.
வாடி முடியாது.
முடியாதுடா, முடியாது.
உம்மள உன் பேர் என்ன?
என் பேரா?
கேட்டாவ
என் பேரு தான், பேருதான்
யாரு உன்னை அடிச்சாங்க? உம்மா அடிக்கிற அடியில உம்மா இதே ஊர்ல அரைப்படி மூத்திரம் பேச்சுக்கணும். பேரை சொல்ல முடியாது, முடியாது என்பது எங்க சரித்திரத்தில் கிடையாது.
முடியாது. அதனால
ஏய் உம்மால பேர்,
என் பேரு
உம்மால பேர்,
என் பேரு
உம்மால பேர்,
ஏய் போடா.
உம்மால தாலி அர்த்த பசங்க நாங்க. எத்தனை கப்பல்
ஏய், நீங்க சொல்லக்கூடாது. ஏய், பேரை கேட்டியா?
காட்டுங்க, சொல்லலைங்க.
சொன்னாலா? இப்போ உன்னுடைய பேரை கேக்குற. உன்னுடைய பேர் என்ன?
என் பேரு,
ஏய் குர்ராவாயா. ஏய், உன்னுடைய பேர் என்ன?
என் பேர் வாயை மூட்டு சூட்டாடியா சுத்தாங்க.
குர்ராவாயா. அதே போல அச்சு அச்சு வாய போடுற எப்படி பேர் சொல்லுவா? எப்படி சொல்லுவா பேரு?
ஆண்டா நல்லா இருக்குதாடியா?
ஆண்டா.
ஏய், அவன் நல்லா குடுக்கறான், நீ நல்லா வாங்குறடா.
இப்ப நான் கொடுக்கணும் தேவடியா முண்டை உனக்கு வீங்கணும்.
ஏய்
வீங்க வீங்க.
பாத்தியா பாத்தியா? ஐயா ஐயா
ஏய் ஏய் என்னடா?
யாருடா
உனக்கு மம்மு சூப்பரா இருக்குதா? எங்க ஐயா யா
ஏய்,
யாருடா?
சீருவதிலே சிங்கக்குட்டி, துள்ளுவதிலே மாட்குட்டி,
சிங்கக்குட்டி, வாய்க்குட்டி,
பாய்வதிலே புலிக்குட்டி,
புலிக்குட்டி. என்ன?
வெளிக்கட்டி
ஏய்
தீனி துன்றத்துல பண்ணி குட்டி. உங்களை முன்னாடி அடிக்காத ராஜா
ஆமாடா.
ஏய்
பையா.
சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுங்க, நான் போயிட்டு வரேன்டா.
ஏய், எங்கடி போற?
நம்ம என்ன என்ன
ஏய்
அண்ணன்
என்னடி எங்க அம்மா என்ன பிலிமா?
அண்ணன் இருப்பாருடா.
அம்மால பிலிம் காட்டியா? பார்த்தா சீல் போடுறியா? உம்மால செஞ்சிருவோம்.
ஏய், ரணகலமா ஆயிடும்.
ஆமா
ஆமாட்டி.
சொல்றாரு பாரு யோகி பாபு.
ஏய், அவன் முகத்தை பாத்தியா? நீண்ட கொழுக்கட்டு மாவுல செஞ்ச மாதிரி இருக்கிறான் பாரு.
ஏய் பெண்ணே, இந்த அழக காலகத்திலே
மச்சான், நான் இருக்கவா போவா?
உனக்கு என்ன வேலைங்க? உனக்கு வேலை கிடையாது, போடா உள்ள.
உனக்கு விவரம் பத்தாது.
ஏய் போடா உள்ள, போடா உள்ள. கண்ணே, இந்த அழக காலகத்திலே கொள்ளையடிக்காமல் ஓட்டோட்டமாக ஓடி வந்தேன். உன் போன்ற பேரழகு படத்தோட பார்த்து விட்டேன். கட்டி அழைத்து முத்தம் கொடுத்து விட்டால் உயிரோடு போகலாம். என்ன சொல்ற?
என்னது கட்டி அணைத்தா? ஒரு பொழுது நடக்கவே நடக்காதுடா, முடியாது,
ஆமாடி, நடக்காதா? போவதற்கு வரவில்லை என்று புள்ளிமானே, உன்னை கட்டி அழைத்து இன்ப சுகத்தை அடையாமல் போக மாட்டேன்.
கொடுக்க முடியாதுடா, முடியாதுடா, முடியாது.
கொடுக்க முடியாதா? முடியாதா?
ஜல்லால இரவுக்கு என்ன ஆச்சு? கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
நிலவுக்கு வந்தாச்சு கண்ணை பட்டு கொஞ்சம் இந்த அழகோ குக்குமத்தை முகத்தில் இருக்க முகமொழி தரதோ அந்த பாருங்க உங்க தேடி. ஏய் கொடங்க.
நல்லா நிலவுக்கு என்ன ஆச்சு? கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
எத்தனை மச்சோ காட்டு பச்சனை பெண்ணே பத்தியம் தேட ஓடி கட்ட கட்டி பூ பூத்த பூ தோட்டம் உச்சி வர நீ மூட தேன் பாய்ச்சுதே. கட்ட கட்டி பூ பூத்த பூந்தோட்டம் உச்சி வர நீ மூட தேன் பாய்ச்சுதே.
எல்லா நிலவுக்கு என்ன ஆச்சு? கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
ஏய் தலை மச்சோ ஒரே நிமிஷம். ஏய் பத்திரி பெண்ணே பத்தியம் தேட ஓடி கட்ட கட்டி பூ பூத்த பூந்தோட்டம் உச்சி வர நீ மூட தேன் பாய்ச்சுதே. ஏய் பூந்தோட்டம் உச்சி வர நீ மூட தேன் பாய்ச்சுதே.